அடுத்த பாடல் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்து. இப்போ இந்த ரெண்டாவது பாடலில் பிறந்தும் இறந்தும் பல் பேதமையாலே அப்படிங்கிறார். இப்போ போன பாடலில் இறந்து பிறந்து அப்படின்னு ஆரம்பிச்சிருந்தாரு. இந்த இடத்துல ஆரம்பிக்கிறாரு பிறந்தும் இறந்தும். ஏன்னா முதல் பாடலில் துறவு நிலையில் துறவுன்னா என்ன, துறந்தோன்னா என்ன கிடைக்கும், இது முதல் பாடலில் சொல்லிட்டார். இப்போ நம்மெல்லாம் பார்த்தோம்னா அந்த நிலையை அடைவதற்கு என்ன செய்யணும் ஒரு கேள்வி நிற்கும். அதற்கு முதலடியிலேருந்து ரெண்டாவது பாடல்லேருந்து இங்கேருந்து ஆரம்பிக்கிறாரு, அறியாமையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்களுக்காக. ஸோ நமக்கு எடுத்தோடனே பிறக்கிறது தான் தெரியும் அந்த இடத்துல, இல்லையா? இறக்கிறது தெரியாது. ஸோ பிறந்தும் பிறந்தாச்சு தெரியும், இறந்தும் ஒரு நாள் இறந்து போவோம் என்று தெரியும். ஆனால் இன்னும் உணரலை, அது வேற விஷயம். இன்னும் நம்ம எத்தனையோ ஆயிரம் வருஷங்காலம் இருப்போம் அப்படின்ற எண்ண எண்ணத்திலும் சிந்தனையிலும் மனிதன் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றான். இதை பல் பேதமையாலே அப்படிங்கிறார். பல் அப்படிங்கிறார். பல்னா என்ன? பல பல அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. பல்னா பல எண்ணிக்கையில் அடங்காது அப்படின்றதான் பல். அப்போ இந்த இறப்பு பிறப்பு என்ற ஒன்று பல ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்குது இந்த இடத்துல. நம்ம பிறவி சூழல்ல மாட்டிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு பிறவி எடுத்து இன்றைக்கி நிற்கிறோம், இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட பேரால் அழைக்கப்படுறது நிற்கிறோம். இது எத்தனையாவது பிறவி என்ன கேட்டால் நமக்கு தெரியாது. திருவாசகத்தை படித்தா தெரியும், க கல்லாய் மண்ணாய் புல்லாய் பூண்டாயின்னு பாடிக்கிட்டே போவார். அப்போ கோடிக்கணக்கான பிறவிகளை தாண்டி தான் இந்த நிலைக்கு வந்திருக்கோம் இல்லையா? பலவிதமான பிறவிகள் எடுத்திருக்கோம். இப்போ பிறவிகளை ஏன் திருப்பி திருப்பி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம்னா நமக்குள்ள ஒரு அறியாமை இருக்குது, ஆசைகள் பற்றுக்கள் இருக்குது, வினைகள் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு அறியாமை ஒன்று இருக்குது. ஏன் அறியாமை இருக்குது? அறிந்திருந்தோம் என்று சொன்னால் திருமந்திரத்தில் சொல்லப்பட்ட பல விஷயங்களை எதையாவது ஒன்றை கடைபிடித்திருப்போம் நிச்சயமாக. அப்போ நிச்சயமாக எப்பயோ போய் இறைவனை போய் அடைஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போ இறைவனை போய் அடையலை. அப்போ நம்ம அறியாமையில் இருந்ததுனால தான் இப்போ பிறவி எடுத்திருக்கோம். அதுதான் இந்த இடத்துல பேதைமை அப்படிங்கிறது. பேதைமைனா இந்த இடத்துல அறிவுன்னு பொருள். இந்த இடத்துல பேதமை ஆளே அப்படிங்கிறது. ஸோ அது இல்லை அப்படிங்கிற இந்த இடத்துல அறிவு, அந்த ஒரு அறியாமையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார் இந்த இடத்துல. ஸோ இறப்பும் பிறப்பும் இருந்தும் பல் பேதை மேலே பிறவி சூழல்ல ஒரு அறியாமைன்ற ஒன்று, அறிவு என்ற ஒன்று இல்லை இந்த இடத்துல. அறியாமையிலே சுழன்று கொண்டே இருக்கின்றோம் இந்த இடத்துல. இது முதல் இடம் சொல்லிட்டு அடுத்த இடத்துல சொல்றாரு, மறந்து மலை இருள் நீங்க மறைந்து அப்படிங்கிறார். மறந்துட்டோம் ஒரு விஷயத்த. எதை மறந்துட்டோம்? தானே இறைவன் என்பதையும் மறந்துட்டோம். இல்லை சரி, நம்ம அறியாமையில் இருக்கோம், ரைட்டு. அறியாமையில் இருக்கும்போது கூட உள்ளுக்குள்ளே இறைவன் இருக்கின்றான் என்பதையும் மறந்து விடுகின்றோம் இந்த இடத்துல.
இல்லையே, நம்ம ஞாபகம் வச்சிருக்கோமே, படிச்சிருக்கோமே, நமக்குள்ள இறைவன் இருக்கார்லாம் திருமந்திரம் திருவாசகம் நிறையா சொல்லுதே, ஞாபகம் வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லலாம். அப்படி உண்மையிலே இறைவன் இங்கு இருக்கின்றார் என்று நாம் நம்பி இருந்தால் நிச்சயமாக தவறு என்ற ஒன்றை செய்ய மாட்டோம், பொய் பேச மாட்டோம் இல்லையா? யாராவது ஒருத்தர் துன்பப்படுகின்றார்கள் என்றால், இயலாமையில துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா முதல்ல போய் உதவி செஞ்சிருப்போம். ஏன் உதவி செய்ய மறுக்கிறோம் இந்த இடத்துல? இது ஏன் பணம் ஏன் காசு சொல்கிறோமில்ல இந்த இடத்துல, நம்ம பணம் நம்ம காசா, இறைவன் பணம் இறைவன் காசு, அவ்வளோதான் இல்லையா? ஒரு நாட்டில் இருக்க பணம் இன்னொரு நாட்டில் கூட போய் செல்லாது. அந்த நான் ஊர் நாட்டுடைய பணத்தை தான் மாற்றி கொண்டு போய் கொடுக்கணும் இந்த இடத்துல இல்லையா? அப்படி ஒரு ஒரு நாட்டில் இருக்கிறத இன்னொரு நாட்டில் போய் செல்லாத ஒரு பணத்தை வச்சுக்கிட்டு ஏன் பணம் ஏன் காசுன்னு சொல்லிக்கிட்டும் பொய் சொல்லிக்கொண்டும் இல்லையா, ஏதோ ஒன்று செய்கிறோம், சிரிச்சுக்கிட்டே ஈஸியாக பொய் சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம பொய் சொல்லணும்னா நம்மளை தப்பாக நினைப்பாங்க. ஏதோ ஒன்று இன்றைக்கும் நடக்குதில்லை. இன்றைக்கி எங்கேயோ வரேன்னு சொல்லியிருப்போம், போயிருக்க முடியாது, மறந்துருப்போம். இதுக்கு ஒரு காரணம் சொல்லுவோம், பொய் சொல்லுவோம் இந்த இடத்துல நம்புற மாதிரி இல்லையா? ஏன் சொல்கிறோம்? இறைவன் இருக்கின்றார் என்பதை மறந்து விடுகின்றோம். அதான் சொல்கிறார் இந்த இடத்துல, இறைவன் இருக்கான்றதை மறந்து மல இருள் அப்படிங்கிறாரு. மலம்னா மாயை இந்த இடத்துல, இல்லை மும்மலங்கள்னு வச்சுக்கலாம். இது ஒரு இருள் அப்படிங்கிறார். அந்த இருளானது நீங்க மறைந்து அப்படிங்கிறாரு. நீங்க மறைந்துன்னா என்ன? இப்போ அது வெளியில இருக்கு, மும்மலங்களும் இப்போ முழுமையாக நமக்கு இருக்கு, அது தெரியுது இல்லையா? மும்மலத்தில் தான் இருக்கும், இந்த இடத்துல ஆசைகளுக்கு நடுவில் தான் இருக்கும். இறைவன் இருக்காருன்றதை மறந்து போய் தான் நிற்கிறோம் இந்த இடத்துல. இது எல்லாத்தையுமே நீங்க அப்படிங்கிறாரு, போகணும் இந்த இடத்துல. போக மறைந்து அப்படிங்கிறாரு. என்ன செய்யணும்? மறைந்து போகும்படி செய்தல். இந்த இடத்துல ஒரு பொருள் அங்கிருந்து மறைஞ்சு போச்சு அப்படின்னா என்ன இருக்கும் அந்த இடத்துல? அறியாமை என்ற ஒன்று இருக்காது இல்லையா? ஆணவம், அறியாமை, மும்மலங்கள் எதுவுமே இருக்காது. அதான் ரெண்டாவது அடியில் சொல்றாரு, மறந்து மல இருள் நீங்க மறைந்து. தனக்குள் இறைவன் இருக்காருன்றத மறந்து போகின்ற அந்த மும்மலங்கள், ஆசைகள், பற்றுகள் இது எல்லாத்தையுமே தன்னை விட்டு நீங்கி போகும்படி செய்து மறைஞ்சு போயிடணும். அந்த இடத்துல இருக்கவே இருக்கக்கூடாது இந்த இடத்துல. அப்போ சிறந்த சிவன் அருள் சேர் பருவத்து அப்படிங்கிறார். அப்போ நம்மகிட்ட இருந்தால் மும்மலங்கள் எல்லாமே விலகிருச்சுன்னு வச்சுக்குவோம். தானாகவே நம்மகிட்ட என்ன பற்றுகின்றது? சிறந்த சிவன் அப்படிங்கிறார். சிவன்னாலே சிறப்பானவன் தான், அது என்ன திருப்பி சிவந்த சிவன் வேற சொல்றாரு இந்த இடத்துல அப்படின்னா, அப்போ நான் முதல்ல ஒரு உதாரணம் சொன்னேன் இல்லைங்களா, இறைவன் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம ஓடி ஓடி போய் உதவி செய்வோம் அப்படின்னா, ஓடி போய் உதவி செய்கிறோன்னா ஏதாவது எதிர்பார்த்து போய் செய்வோமான்னு கேட்டால் இல்லை இல்லையா? நமக்குள்ளே இறைவன் இருக்கின்றார் என்றதை நம்பணும்னா அப்போ எதில் அங்கே இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்குள்ளும் இறைவன் இருக்கின்றார் என்பதை தெரிஞ்சுக்குவோம். ஒருத்தர் பசியில் துடிக்கிறாரு, இல்லை மருத்துவத்திற்கு பணம் சேர்த்து ஏதோ துடிக்கிறாரு, அப்போ என்ன தோணும் இந்த இடத்துல? ஆஹா, ஒரு இறைவன் இருக்கக்கூடிய உடம்பு இங்கே துடிக்கின்றதே என்று ஒரு உள்ளேருந்து ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அதற்கு பேர் அன்பு. ஏன்னா அதற்கு எதிர்பார்ப்பு இல்லை. நான் இதை அவனுக்கு தா கொடுத்தேன்னா அந்த பணத்தை கொடுத்தா எனக்கு புண்ணியம் வருமா, அப்போ அதற்கு பலன் எனக்கு ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது நல்லது நடக்குமா நினச்சிக்கிட்டு செஞ்சால் அதுக்கு பேர் பாசம், எதிர்பார்ப்போடு செய்யறது.
ஆனால் இந்த இடத்துல எதனால் செய்கிறோம்? அன்பினால் செய்கிறோம். அந்த அன்பு தான் இங்கு சிவன் இல்லையா? பலமுறை சொல்லியிருக்கோம் இந்த இடத்துல. அன்பே சிவம்னு சொல்லிட்டாரு. சிவம்னா அன்பு, அருள், அறிவினுடைய வடிவம் தான் சிவன் சொல்லியிருக்கோம். அப்போ சிறந்த சிவன் அப்படின்னா என்ன? ஒரு அன்பு வந்து உள்ளேருந்து வருதான், அது சிறப்பானதாக வருகின்றதாம் இந்த இடத்துல. ஏன் சிறப்புன்னு சொல்றாருன்னா அது எதிர்பார்க்கல எதுவுமே. இது ஒன்று. இரண்டாவது, ஒரு வாட்டி தான் வருதான்னு கேட்டால் இல்லை, எப்பப்பெல்லாம் துன்பப்படுற உயிரை பார்க்குறாங்களோ அப்பப்பெல்லாம் உள்ளேருந்து வந்துக்கிட்டே இருக்குது இந்த இடத்துல. இரண்டு. மூன்றாவது, உள்ளேருந்து வந்த அன்பு அது செல்லாது நம்மை விட்டு, நம்மகிட்டே தொடர்ந்து நிற்கும் இந்த இடத்துல. இந்த காரணத்தினால்தான் அதை சிறந்த சிவன் அப்படின்னு சொல்றாரு இந்த இடத்துல. அந்த சிவனுடைய அருள் சேர் பருவத்து அப்படிங்கிறார். அப்ப அன்பு உள்ளேருந்து வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோ ஒருத்தருக்கு தொடர்ந்து. அப்ப அது எவ்வளவு பெரிய அருள் இந்த இடத்துல, மிகப்பெரிய பேரருள் இல்லையா? அதை தான் சொல்றாரு. அந்த அருள் சேர் பருவத்துங்கிறார். தானாவே அந்த அருள் வந்து உள்ள வந்து சேருதான் இந்த இடத்துல இல்லையா? சேர்தல்னா என்ன? அடைதல். அப்ப நம்ம மூணாவது அடியில் என்ன சொல்றாரு? அந்த அன்பு உள்ள இருந்து வெளில வந்துகிட்டே இருக்கக்கூடிய அந்த அருளானது தானாகவே உள்ளே வந்து சேருகின்ற பருவம். பருவம்னா காலம், பருவத்துங்கிறார் இல்லையா? பருவம்னா காலம். அப்ப காலத்தில் ஒரு வினாடி நேரத்தில் இதெல்லாமே நடந்துடும் இந்த இடத்துல. அன்பு உள்ளேருந்து வர்றக்கூடிய அந்த வந்துருச்சு அப்படின்னா, துறந்த உயிருக்கு சுடர் ஒளியாமே அப்படிங்கிறார். துறந்த உயிருக்கு அப்படிங்கிறார். அப்போ இந்த உடம்பு உயிர் இருக்கு இல்லையா, இது வந்து எல்லாத்தையுமே திறந்துருச்சு. அன்பு உள்ள வந்து எப்போ சேருதோ அந்த வினாடி நம்ம உடம்பு என்ன செஞ்சிருதான், எல்லாத்தையும் திறந்துருதான். மனம், உடல் எல்லாத்தையும் திறந்துருது. எதை எதையெல்லாம் துறக்கின்றது? முதல் பாடலில் சொன்னேன் இல்லைங்களா, உடம்புக்கு ஒரு வலின்னு வந்தால் கூட இன்னைக்கு ஐயோ வலிக்குதே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வலி கூட உடம்பை விட்டு துறந்து விடுகின்றது. அப்போ வலிக்காது இந்த இடத்துல. வலிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் இந்த இடத்துல? அதுவே நடந்துடும் இந்த இடத்துல, நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம் இந்த இடத்துல. மற்றபடியாக பற்றுக்கள் ஆசைகள் ஒன்றுமே வராது. தங்கம் மலையாக குமிச்சிருந்தா கூட சரி, இந்த சைடு கல் மலையாக குமிச்சு ரெண்டும் ஒரே போலத்தான் தெரியும் அந்த துறவுக்கு. அப்போ அந்த துறந்த உயிருக்கு சுடர் ஒளியாமே அப்படிங்கிறாரு. என்னவா, அவரே சுடராகவே நிற்கிறாரா இந்த இடத்துல. இப்போ அவருக்குள்ள ஜோதி ஒன்று இருக்குல்ல, இப்போ வெளியில ஒரு ஜோதி இருக்கு பாப்பாருன்னு போன வாடல சொல்லியிருந்தார். நீ எல்லாத்தையும் துறந்துட்டுனா வெளில ஒரு ஜோதி இருக்கு, அதை நீ பாப்ப தரிசனம் பண்ணுவ இல்லையா, அந்த இறைவனே வந்து உனக்கு காட்டுவார் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இதில் என்ன சொல்றாரு, இதில் முதல்ல அதை பா அந்த பெரிய ஜோதியை பார்க்கறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு ஜோதி இருக்குல்ல, சின்ன ஜோதி, இதை பார்க்கணும் இந்த இடத்துல. ஸோ அந்த ஜோதி என்ன செய்யும் இந்த இடத்துல, அவர் இருக்கிறத அவரும் பார்ப்பார் இந்த இடத்துல. சுடரொளி ஆமி அப்படிங்கிறார். தானே சுடராக இருப்பதை அவர் தெரிந்து கொள்வார். ஏன்னா சுடர்னு தான் சொல்றாரு. அதில் என்ன சொன்னார், ஜோதின்னு சொன்னார், மிக பெருசு. இதில் சுடர் இந்த இடத்துல சின்னது.
இப்போ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, இன்றைய மனிதன் ஒரு இறப்பு பிறப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அறியாமை என்ற பிறவிச் சூழலில் மாட்டிக்கொண்டு நிற்கின்றான். அதற்கு காரணம் அவனிடம் இருக்கக்கூடிய மல இருள். மும்மலங்கள், ஆணவம், கண்மம், மாயை, பந்த, பாசம் எடுத்துக்கிட்டே போகலாம். நிறைய இறைவனை தடையாக இருக்கக்கூடிய அனைத்துமே இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதனால் என்ன செய்கிறான், தனக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை மறந்து போகிறான். ஸோ அப்போ இறைவனை திருப்பி ஞாபகம் வர வைக்கணும் அப்படின்னா இவனை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மும்மலங்கள், ஆசைகள், பந்தம், பாசம் எல்லாத்தையும் மறைந்து போகும்படி அவன் செய்யணும் இந்த இடத்துல. அப்படி செஞ்சான் அப்படின்னா அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறப்பான அந்த சிவன் அன்பு வந்து உள்ளேருந்து ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஸோ அன்பு என்ற ஒன்று எப்பொழுது உள்ளே ஊற்றெடுக்க ஆரம்பிக்கின்றதோ, அந்த அருளானது அவர்கிட்ட எப்போ வந்து சேருகின்றதோ அந்த வினாடி நேரத்தில் இவருடைய இவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவன், ஜோதி வடிவாக இருக்கக்கூடிய அந்த இறைவன், அந்த சுடரொளியாக இருக்கக்கூடிய இறைவனை இவர் காணலாம். ஸோ அதான் இந்த பாடலுடைய கருத்து.